எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் 4ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி yesterday October 3 current affairs revision பார்த்துட்டு இன்றைக்கான current affairs பார்க்கலாம். So 3 October current affairs revision. First question, பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டமானது எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 6 ஆண்டுகளுக்கு. உயிரி மருத்துவ திறன் திட்டத்தின் எத்தனையாவது கட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3வது கட்டம். எந்த அமைப்பின் நூற்றாண்டு கால பயணத்தை நினைவுகூரும் வகையில் இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக பாரத மாதா உருவம் தாங்கிய இந்திய நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது? ஆன்சர் RSS அமைப்பு. ஆப்ஷன் பி, ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம். நாட்டில் முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்களில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, மத்திய பிரதேச மாநிலம். ரெப்போ விகிதம் எத்தனை சதவீதமாக தற்போது உள்ளது? ஆன்சர் 5.5%. சீன ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் ஜானிக் சின்னர் தான். ஆப்ஷன் டி, ஜானிக் சின்னர் தான் சாம்பியன். ஏழாவது கேள்வி, இந்தியா மற்றும் EFTA இடையே மேற்கொள்ளப்பட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாள் முதல் அமலுக்கு வந்துள்ளது? ஆன்சர் அக்டோபர் 1 முதல். மத்திய அரசு வசூலிக்கும் வரிகளில் எத்தனை சதவீதம் மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது? ஆன்சர் 41%. 62வது தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பா இனியன். UPSC எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1926ஆம் ஆண்டு. 2025ஆம் ஆண்டு நாட்டின் பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் முகேஷ் அம்பானி. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அக்டோபர் 4ஆம் தேதிக்கான current affairs. அதுக்கு முன்னாடி இப்போ தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து குரூப் 4க்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். New book பேட்ச் அப்புறம் Old Book தமிழ் பேட்ச், அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டில் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒரு பேர். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா தற்கொலைகள் நடக்குது இல்லையா? தற்கொலையில் விவசாயிகள் தற்கொலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விவசாயி வந்து தற்கொலை செய்து கொள்வதாக சமீபத்திய அறிவிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த வருஷத்துக்கான அறிக்கை அப்படின்னா 2023ஆம் ஆண்டுக்கான அறிக்கை. ஸோ 2023 பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விவசாயி அப்படிங்கிற விகிதத்தில் வந்து ஒரு தற்கொலை செய்து கொள்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2023 மொத்தமாக எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1,71,418 பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதில் விவசாயிகளை மட்டும் நம்ம செப்பரேட்டாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து 10,786 பேர். ஸோ அதாவது மொத்த தற்கொலையில் 6.3% விவசாயிகள் தான் மேற்கொள்கிறாங்க, தற்கொலை செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, அதை தான் ஷார்ட்டா NCRB அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம், அதோட அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், இதை தற்கொலை செஞ்சுக்கிறாங்க இல்லையா, 1,71,418 பேர்கிட்ட தற்கொலை செய்யறாங்க இல்லையா, இதுல வந்து மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா 38.5% தற்கொலை நடக்குது. அதிகமா தற்கொலை மகாராஷ்டிரா ஸ்டேட்டு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல கர்நாடக மாநிலம், மூன்றாவது இடத்துல ஆந்திரா, ஃபோர்த் பிளேஸ்ல வந்து மத்திய பிரதேச மாநிலம். நம்ம தமிழ்நாடு வந்து 5.9% தற்கொலைகளோட ஐந்தாவது இடத்துல இருக்கு. இது வந்து எந்த வருஷத்துக்கான அறிக்கை? 2023க்கான அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நேற்று ஒரு current affairs பார்த்துருப்போம். முதியோர்களுக்கு எதிரான அதிகமான வன்முறைகள் நடக்கக்கூடிய மாநிலத்துல தமிழ்நாடு வந்து ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்க்குள்ள வரும்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், பீகார் சட்டப்பேரவை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் 243 உறுப்பினர்களை கொண்டதான் பீகார் சட்டப்பேரவை அப்படிங்கிறது. ஸோ இப்போ அக்டோபர் எண்டில் பார்த்தீங்கன்னா பீகார்ல எலெக்ஷன் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க, தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட பீகாரில் வந்து வாக்காளர்கள் தீவிர திருத்த பணிகளானது மேற்கொள்ளப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்த பணி மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். தீவிர திருத்த பணி மேற்கொண்டு 65 லட்சம் பேரோட பேரானது வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டது. மறுபடியும் அவங்க ஆவணங்களை சமர்ப்பிச்சு லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் லிஸ்ட்ல எவ்வளோ பேர் இப்போ இடம்பெற்றிருக்காங்க பீகார் வாக்காளர் பட்டியல் அப்படின்னா 7.42 கோடி பேரோட பெயரானது வாக்காளர் பட்டியலில் இப்போ இடம்பெற்றிருக்கு. அங்கே இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. பீகார்ல எத்தனை சட்டப்பேரவை இருக்கு அப்படின்னா 243 சட்டப்பேரவைகள் இருக்கு. அதுக்கான எலெக்ஷன் சட்டப்பேரவை தொகுதி இருக்கு. அதுக்கான எலெக்ஷனை வந்து நடத்த போறதாக தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாசம் இறுதியில நடத்துவாங்க. ஸோ சட்டமன்றத்துடைய பதவிக்காலம், பீகாருடைய அந்த சட்டமன்றத்தோட பதவிக்காலம் நவம்பர் 22ஆம் தேதியோடு நிறைவடையுது. ஸோ அதனால அடுத்த எலெக்ஷன் நடத்தணும் இல்லையா, இப்போ அதை நடத்த போறாங்க. யார் நடத்துறா? தேர்தல் ஆணையம் தான் நடத்துறாங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1950 ஜனவரி 25. இந்த ஜனவரி 25ஆம் தேதியை தான் நம்ம நேஷனல் ஓட்டர்ஸ் டேவாவும் செலிப்ரேட் பண்றோம். என்ன டே? வாக்காளர் தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். இதை நோட் பண்ணிக்கணும். இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்கு? தலைமையகம் வந்து புதுதில்லியில இருக்கு.
அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர். ஸோ தேர்தல் ஆணையம் அப்படின்னாலே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்கன்னா ஞானேஷ்குமார். தேர்தல் ஆணையர்களாக விவேக் ஜோஷியும் சுக்பீர் சிங் சந்து இவங்க 2 பேரும் தேர்தல் ஆணையராக இருக்காங்க. மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே மிகப்பெரிய பால் பொருட்கள் உற்பத்தி ஆலை எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹரியானா. ஸோ நாட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பால் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்பு, ஒரு ஆலை அப்படிங்கிறது எங்க கட்டியிருக்காங்க? ஹரியானால கட்டியிருக்காங்க. ஸோ நாட்டின் மிகப்பெரிய பால் பொருட்கள் உற்பத்தி செய்யும் ஆலை ஹரியானால ரோத்தக்ல கட்டப்பட்டிருக்கு. எவ்வளோ கோடி மதிப்பீட்டில் இந்த மிகப்பெரிய ஆலை கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா 325 கோடியில கட்டியிருக்காங்க. எந்த நிறுவனம் இதை அமைச்சிருக்கு அப்படின்னா குஜராத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய சபர் டைரி கூட்டுறவு நிறுவனம் தான் இந்த ஆலையை வந்து இப்போ அமைச்சிருக்கு. சரியா? இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கு. நம்ம நாட்டில் கூட வெண்மை புரட்சி அப்படிங்கிறது 1970களில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்கானா நம்ம நாட்டில் பால் உற்பத்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு வெண்மை புரட்சி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமாவே நம்ம நாட்டில் பால் உற்பத்தி அதிகமாக தான் செய்கிறோம். ஸோ இப்போ எவ்வளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னா லாஸ்ட் 10 இயர்ஸ்ல 14.6 கோடி டன்னா இருந்த பால் உற்பத்தி இப்போ 23.9 கோடி டன்னாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரியா? பால் உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. ஸோ அதன்படி பால் துறையில நம்ம நாடு எவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னா 70% வளர்ச்சியை கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வெண்மை புரட்சி 2.0. ஃபர்ஸ்ட் வெண்மை புரட்சிங்கிறது 1970களில் இந்தியாவுடைய தேசிய பால்வள மேம்பாட்டு கழகத்தினால வர்கீஸ் குரியன் அவர்களால் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்த வெண்மை புரட்சிங்கிறது. ஃபர்ஸ்ட் எதுக்காக பால் உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2024 செப்டம்பர்ல வெண்மை புரட்சி 2.0 அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வெண்மை புரட்சி 2.0 முன்னெடுப்பின் கீழ் நம்ம நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 75,000க்கும் மேல பால்வள கூட்டுறவு சங்கங்களானது நிறுவப்படும். பால்வள கூட்டுறவு சங்கங்கள் நிறுவப்படும். எதுக்கு மேல? எவ்வளவு எண்ணிக்கை? 75,000க்கும் மேல. அது மட்டும் இல்லாம இந்த வெண்மை புரட்சி 2.0 அப்படிங்கிறது பால் பண்ணையை ஊக்குவிக்கிறது, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது, பால் பொருட்கள் கலப்படத்தை வந்து கட்டுப்படுத்துறது, விவசாயிகளுடைய உழைப்பு சுரண்டப்படுறதை தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பால் பண்ணை உற்பத்தி துறையில பெண்களுடைய பங்களிப்பை அதிகரிப்பதன் மூலமாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும். இதெல்லாமே தான் இந்த வெண்மை புரட்சி 2.0 திட்டத்துடைய முன்னெடுப்புடைய நோக்கங்கள்.
நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் தயாரிப்பான S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை கூடுதலாக வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது? S-400 அப்படின்னாலே இது ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் மே 7ஆம் தேதி மேற்கொண்டிருப்பாங்க. பாகிஸ்தானுடைய 9 பயங்கரவாத கட்டமைப்புகளை நம்ம தாக்கி அழிக்கும் வகையில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பாங்க. அதுல வந்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா போர் விமானங்கள், ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அந்த தாக்குதல் எல்லாத்தையுமே முறியடிக்கிறதுக்கு முக்கியமான பங்களிப்பு ஆற்றிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தான் இந்த S-400. S-400 நம்ம எந்த நாட்டுக்கிட்டேருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா ரஷ்யா கிட்டேருந்து. Answer option B Russia. So Russia கிட்டேருந்து S-400 வாங்கியிருக்கோம். அது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல பலத்த பாதுகாப்பை நமக்கு வழங்கியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ இதான் S-400 அப்படின்னு இங்கே ஒரு S-400 இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ 600 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வான் வழியில் ஒரு விமானமோ ஒரு ஹெலிகாப்டரோ அல்லது ஒரு ட்ரோனோ வருது அப்படின்னா அது அங்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துடும். உணர்ந்ததுக்கப்புறம் அதையே கண்காணிச்சிட்டு இருக்கும். ஒரு 400 கிலோமீட்டருக்கு நெருங்கினோடனே அட்டாக் பண்ணிடும் இந்த S-400 அந்த எதிரி நாட்டு ட்ரோனையோ அல்லது விமானத்தையோ. ஸோ இப்படி தான் S-400 work ஆகுது. இதை வந்து நம்ம யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கோம்? ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ ரஷ்யா கிட்டேருந்து இந்த S-400 5 தொகுப்புகளை வாங்குறதுக்காக 2018 அக்டோபர் 5 இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. எவ்வளோ மதிப்பில் இந்த S-400 வாங்குறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்கன்னா 40,000 கோடி, சாரி 40,000 கோடி, 40,000 கோடியில ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. இப்போ 3 தொகுப்புகளை ஒப்படைச்சிட்டாங்க. மொத்தம் 5 தொகுப்புல 3 தொகுப்பு ஒப்படைச்சிட்டாங்க, மீதி 2 தொகுப்புகளை வழங்க போறாங்க. இதுக்கிடையில இன்னும் கூடுதலாக S-400 வாங்குறதுக்கு இந்தியா முடிவு செஞ்சிருப்பதாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யா பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வேளாண் பொருட்கள், மருந்து பொருட்களை அதிக அளவுல ரஷ்யால இறக்குமதி செய்யறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த நாட்டுடைய விளாடிமிர் புதின் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலின் 60வது கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer Geneva, option B. ஜெனீவால தான் இப்போ ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலுடைய 60வது கூட்டமானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலுக்கான இந்தியாவுடைய நிரந்தர பிரதிநிதியாக யார் இருக்காங்கன்னா KS Mohammed Hussain தான் இருக்காரு. இப்போ இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலுடைய 60வது கூட்டம் ஜெனீவால நடந்துச்சு இல்லையா, அதுல மனித உரிமைகளுக்கு எதிராக மோசமா ஒரு நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா குற்றம் சாட்டிருக்கு. ஸோ இந்த மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கான இந்திய பிரதிநிதி யாருன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரீசெண்டாக கௌடில்ய மாநாடானது, பொருளாதார மாநாடுங்கிறது தில்லியில தொடங்கப்பட்டிருக்கு. ரீசன்ட் நியூஸ், 2026ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருக்கு. இந்த வருஷம் குவாட் கூட்டமைப்புக்கான தலைமை பொறுப்பும் இந்தியா தான் ஏற்றிருக்கு. அடுத்து ஐக்கிய நாடுகள் பொது சபையுடைய 80வது அமர்வு இப்போ ரீசெண்டா அமெரிக்கால நடைபெற்றது.
ஆறாவது சர்வதேச எரிசக்தி மாநாடு மற்றும் கண்காட்சி தில்லியில நடைபெற்றது. இந்த வருஷத்துக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு சீனால தியான்ஷின்ல நடைபெற்றது. பிளாஸ்டிக் மாசுபாட்டு நெருக்கடியை எதிர்கொள்றதுக்காக சர்வதேச ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்கான ஒரு மாநாடு ஜெனீவால நடைபெற்றது. கடல்சார் சர்வதேச உச்சி மாநாடு அப்படிங்கிறது ரீசெண்டா மும்பைல நடைபெற்றிருக்கு. ஆறாவது கேள்வி, நார்வேயில் நடைபெற்ற பளுதூக்குதல் உலக சாம்பியன்ஷிப்பில் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். ஸோ இப்போ ரீசெண்டாக நார்வேல வந்து வெயிட் லிஃப்டிங்கான வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போட்டி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதில் நம்ம இந்திய பளுதூக்குதல் வீராங்கனை மீராபாய் சானு வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. சரியா? இவங்க எந்த வெயிட் கேட்டகரியிலேயும் இந்த வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க, சில்வர் மெடலை வின் பண்ணியிருக்காங்கன்னா 48 kg கேட்டகரியில தான் வந்து இவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் லிஃப்ட் இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா தானே அந்த பதக்கம் கொடுப்பாங்க, அதை வச்சு தானே யார் ஃபர்ஸ்ட்டுன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கல இந்த 48 kg wait கேட்டகரியில் ஸ்நாஷ் பிரிவில் 84 கிலோவும் க்ளீன் அண்ட் ஜர்க் பிரிவில் 115 கிலோ அப்படின்னு சொல்லி மொத்தமாக மீராபாய் சானு 199 கிலோ எடையை தூக்கி இப்போ சில்வர் மெடல் வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து உலக பேரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தில்லியில நடக்குது. ஸோ இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் நிஷாத் குமார் வந்து ஆடவருக்கான உயரம் தாண்டுதல்ல T47 பிரிவுல 2.14 மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி இப்போ தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. மகளிருக்கான 100 மீட்டர் ஓட்டத்துல T12 பிரிவுல இந்திய வீராங்கனை சிம்ரன் 11.95 வினாடிகள் இலக்கை எட்டி கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஏழாவது கேள்வி, பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து Vineet Joshi. So option B Vineet Joshi அவர்கள் தலைமையில தான் இப்போ குழு அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 12th முடிச்சோடனே வந்து நீட் எக்ஸாமு, ஜேஇ எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக, உயர்கல்வி படிக்கிறதுக்காக, நுழைவுத் தேர்வுகளை வந்து கிராக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, நிறைய கோச்சிங் சென்டரில் போய் ஜாயின் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதனால் மன உளைச்சலாகி தற்கொலை செஞ்சு கொள்றது, நிறையா காசு அவங்க வீண் பண்ணுறது, இன்னொன்று அந்தந்த பயிற்சி மையங்களில் கட்டமைப்புகளும் சரியில்லாமல் தீ பிடிக்கிறது, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. ஸோ அதனால மாணவர்கள் வந்து பயிற்சி மையங்களை சார்ந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஆய்வு செய்யறதுக்காக வினீத் ஜோஷி அவர்கள் தலைமையில 9 பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த குழு பத்தி இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த நுழைவுத் தேர்வுகளுடைய கடினத்தன்மை குறித்து ஆராயறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த குழு அறிவித்த பரிந்துரையின்படி, ஆலோசனையின்படி இப்போ 12th standard லெவலில் தானே நீட் எக்ஸாம் எடுக்கிறாங்கன்னா கொஸ்டின் இருக்கணும். ஸோ அப்போ கொஸ்டின் டஃப்னஸ் எப்படி இருக்குது, 12th ஸ்டாண்டர்டையும் மீறி இருக்கா அப்படிங்கிறத அந்த கொஸ்டினுடைய டஃப்னஸ், அதாவது கடினத்தன்மை தொடர்பாக ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க மத்திய அரசு.
ஸோ பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருப்பதை குறைக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிப்பதற்காக உயர்கல்வித்துறை செயலர் வினீத் ஜோஷி அவர்கள் தலைமையில 9 பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டது. இந்த குழுவை மத்திய கல்வி அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் அமைச்சிருப்பாங்க. எப்போனா இந்த வருஷம் ஜூன்ல அமைச்சிருப்பாங்க. எதெல்லாம் இந்த குழு ஆய்வு செய்யும்னா, மாணவர்கள் வந்து பயிற்சி மையங்களில் சேர்றதுனால நிறையா படிக்கிறது, அதை பாஸ் பண்ண முடியாது, மார்க் எடுக்க முடியாதுன்னு ஒரு பயத்தினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க, மன உளைச்சல்னால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதிகமான கட்டணமானது அங்கே செலுத்த வேண்டியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ செலுத்தி அங்கே பாதுகாப்பு ரீதியில ஒரு விஷயம், அந்த கட்டமைப்புகள் இல்லை, தீ விபத்து ஏற்படுது, நிறைய அசம்பாவிதங்களானது ஏற்படுது, அடிப்படை வசதிகள் இல்லாமல் அங்கே இருக்கு. இதெல்லாம் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக வினீத் ஜோஷி அவர்கள் தலைமையில குழு அமைச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக ஆய்வு செய்ய கோவிந்த் மோகன் தலைமையில குழு அமைச்சிருக்காங்க. மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக முருகேசன் தலைமையில குழு அமைச்சிருப்பாங்க, 14 பேர் கொண்ட குழு தமிழ்நாட்டுல. உச்சநீதிமன்ற தீர்ப்புனால அரசு பணியாளர்கள் தேர்வு முறையில ஏற்பட்ட மாற்றம் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக தமிழக அரசு GM Akbar அலி அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க யாருடைய தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B, Ashra Garg. So இப்போ கரூர்ல வந்து டிவிகே தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 41 பேர்கிட்ட வந்து நெரிசலில் வந்து சிக்கி இறந்துட்டாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை அடுத்து அது சம்பந்தமாக ஆய்வு செய்யறதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் அஷ்ரா கர்க் அவர்கள் தலைமையில சிறப்பு விசாரணை குழுவை வந்து அமைச்சிருக்கு. ஸோ கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து அது குறித்து விசாரிக்கிறதுக்காக வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கர்க் தலைமையில சிறப்பு விசாரணை குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழக அரசு கரூர் சம்பவம் தொடர்பாக அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில விசாரணை குழுவை அமைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அந்த அசம்பாவிதத்துல அந்த சம்பவத்துல இறந்தவங்க குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் வழங்கப்படும், காயமடைந்தவங்களுக்கு 50,000 வழங்கப்படும் சொல்லிட்டு பிரதமர் மோடி அறிவிச்சிருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்திருப்போம். அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி, இந்திய விமானப்படை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer option C, October 8. So நம்ம air force day, Indian air force இருக்கு இல்லையா, IAF உடைய தொடக்க தினம் அப்படிங்கிறது அக்டோபர் 8ஆம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதியாக யார் இருக்காங்கன்னா அமர்பிரீத் சிங் தான் வந்து இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதியா இருக்காங்க. இப்போ அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுடைய ஒரு 12 விமானங்கள், அதாவது F-16 போர் விமானம் உட்பட ஒரு 12 விமானங்களானது அதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டது. அந்த 12 விமானங்களை பாகிஸ்தான் இழந்துச்சு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முக்கியமான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பா S-400 இருந்தது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, S-400 இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம நாட்டில் சுதர்சன சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. S-400 அப்படிங்கிறது நம்ம நாட்டில் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சுதர்சன சக்கரம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து நம்ம நாட்டில் பாதுகாப்புத்துறை ஏற்றுமதி அப்படிங்கிறது 24,000 கோடிக்கும் அதிகமாக இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஏற்றுமதி மதிப்பு. இது வந்து 2029க்குள்ள 50,000 கோடிக்கும் மேல இன்க்ரீஸ் பண்றதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. அடுத்து ஒரு 97 இலகுரக போர் விமானங்களை வாங்குறதுக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட ரீசெண்டா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. 10வது கேள்வி, அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்க தமிழக அரசு எத்தனை கோடியில் புதிய திட்டம் தொடங்க உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 கோடி. ஸோ 1 கோடி மதிப்பீட்டில் நம்ம தமிழ்நாட்டில் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய, அதாவது அழிந்து வரக்கூடிய ஒரு 4 உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காக திட்டம் வந்து தொடங்க போறாங்க. அது எவ்வளவு கோடியிலனா 1 கோடியில. சரி, 4 உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காக திட்டம் தொடங்க போறாங்க இல்லையா, அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்க. அந்த 4 உயிரினங்கள் என்னென்ன அப்படின்னா, சிங்கவால் குரங்கு, இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில தான் காணப்படுது. ஸோ இதை பாதுகாக்க 48.50 லட்சம் பயன்படுத்த போறாங்க. அடுத்து மெட்ராஸ் முள்ளம்பன்றி, இது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா மாநிலத்துடைய வறண்ட நிலப்பகுதியில இது வாழுது. இது மெட்ராஸ் முள்ளம்பன்றி, இதை பாதுகாக்க 20.50 லட்சம் செலவு பண்ண போறாங்க. அடுத்து முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் இருக்கக்கூடிய கழுதை புலி, அதை பாதுகாக்க 14 லட்சம். அப்புறம் மேயாறு ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய கூம்புத்தலை மக்சீர் மீன் வகையை பாதுகாக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு 17 லட்சம் செலவு பண்ண போறாங்க. ஸோ இந்த 4 உயிரினங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த 4 உயிரினங்களை பாதுகாக்க 1 கோடி செலவுல சிறப்பு திட்டமானது செயல்படுத்த போறாங்க. அதுதான் ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முதுபெரும் இதழியலாளரான DJS George அவர்கள் வந்து காலமாக இருக்காரு. இவர் ஒரு இதழாளர், எழுத்தாளர், கட்டுரையாளர், எக்ஸ்பிரஸ் பப்ளிகேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடைய இயக்குனர், அப்புறம் தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேட்டோட ஆசிரியர் குழு ஆலோசகராக இருக்காரு. இவர் இப்போ சமீபத்தில் காலமாக இருக்காரு. இவருக்கு 2011 பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கியிருக்கு. 2007 கர்நாடக அரசு வந்து கர்நாடக ராஜ்யோத்சவா அப்படிங்கிற விருதை வந்து வழங்கியிருக்கு. அடுத்து நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செல்லப்பிராணி அப்புறம் தெருநாய்களை கண்காணிக்கிறதுக்காக மைக்ரோ சிப் உரிமம் வழங்குறது, அப்புறம் ரேபிஸ் தடுப்பூசி செலுத்துறது உள்ளிட்டவற்றிற்காக புதிய இணையதளமானது தொடங்கியிருக்காங்க. கன்னியாகுமரி அருங்காட்சியகம் மெழுகு அருங்காட்சியகத்துல பிரதமர் மோடியுடைய மெழுகு சிலையானது நிறுவப்பட்டிருக்கு. கோவையில உலக புத்தொழில் மாநாடு நடக்க போது அதுல 39 நாடுகளை சேர்ந்தவங்க பங்கேற்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 12,171 இருக்கு. அதுல இதோட பெண்கள் வந்து எத்தனை நிறுவனங்களோட நிறுவனர்களாக இருக்காங்க அப்படின்னா 6063 நிறுவனங்கள். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் நெக்ஸ்ட் இயர் வந்து ஜனவரியில் ஓப்பன் பண்ணுவதா சொல்லியிருக்காங்க. பொருணை அருங்காட்சியகம் டிசம்பர்ல ஓப்பன் பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்துல அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டிருக்கு. பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வுகளானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ October 4 இன்னைக்கு தான் தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு Last Date. October 8 test start ஆயிரும். Tamil new book, old book ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி குரூப் 1 படிக்கிறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து October 17. Current affairs subscription start ஆகுது இந்த வருஷம் அக்டோபர் 1லேருந்து அடுத்த வருஷம் September 30 வரைக்கும். Daily current affairs PDF, monthly PDF, weekly test இதெல்லாமே அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. டவுட் இருக்கவங்க கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. சரி, இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டில் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒரு பேர். பீகார் சட்டப்பேரவை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் 243 உறுப்பினர்கள். நாட்டிலேயே மிகப்பெரிய பால் பொருட்கள் உற்பத்தி ஆலை எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஹரியானா. எந்த நாட்டின் தயாரிப்பான S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை கூடுதலாக கொள்முதல் செய்ய இந்தியா திட்டமிட்டுள்ளது? Answer option B, China. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலின் 60வது கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option B, Geneva. நார்வேயில் நடைபெற்ற பளுதூக்குதல் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் மீராபாய் சானு டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் சி, வெள்ளி பதக்கம். பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் வினீத் ஜோஷி. கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க யாருடைய தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அஷ்ரா கர்க். இந்திய விமானப்படை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் October 8. அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்க தமிழக அரசு எத்தனை கோடியில் புதிய திட்டம் தொடங்க உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 கோடி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.